வன்தொடர் பிணித்த பாசம் வன்கை மள்ளர் கொள்ளவே வென்றி மங்கை வேடர் வில்லின் மீது மேவு பாதமுன் சென்று நீளுமாறு போல்வ செய்ய நாவின் வாயவாய் ஒன்றோடொன்று நேர்படாமல் ஓடு நாய்கள் மாடலாம். அந்த வேட்டைக்குரிய வண்ணமாக அவங்க ஒரு முதல் ஒரு கூட்டம் போச்சு, அதுக்கு அடுத்த கூட்டம் எப்படி இருக்கிறது அப்படின்னு இந்த பாட்டு சொல்கிறாரு. அதாவது வன் தொடர் பிணித்த பாசம் வன் கை மள்ளர் கொள்ளவே. பாசம் அப்படின்னா கயிறு, வன் தொடர் அப்படின்னா சங்கிலி. சங்கிலியும் இருக்கிறது, கயிறும் இருக்கிறது. இந்த சங்கிலி தொடரை பிடித்திருக்கின்ற கயிறு. அப்போ சங்கிலி, அந்த சங்கிலியோடு இணைக்கப்பட்டிருக்கிற கயிறு, அந்த சங்கிலி வலிமையானது. அதனால் வன் தொடர் பிணித்த பாசம் வன்கை மள்ளர் கொள்ளவே, வலிமை மிக்க அந்த மள்ளர்களாகிய வேடர்கள் அந்த கயிற்றினை பிடித்து கொண்டு நிற்க, எப்படி ஒன்று வென்றி மங்கை வேடர் வில்லின் மீது மேவு பாதமுன் சென்று நீளுமாறு போ போல்வ செய்ய நாவின் வாயவாய். அதாவது இந்த வேட்டை நாய்கள், அந்த ரெண்டாவது பிரிவு அதுதான். அந்த ஒவ்வொரு நாய்களும் தன்னுடைய நாக்கினை கீழே அப்படி தொங்க போட்டுக்கொண்டு வேக வேகமாக ஓடுகிறது. நீங்கள் நாய் ஓடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நாக்கை வெளியே நீட்டி கொண்டு அப்படின்னு ஓடுவது. அந்த சிவந்த நா இருப்பது எப்படி இருக்குதான், வெற்றி திருமகள் பொருந்தி இருக்கக்கூடிய அடையாளமாக இருக்குதுங்கிறார். அதான் வென்றி மங்கை, அதாவது வடமொழியில விசயமங்கைன்னு பேர். விஜயலட்சுமி, எட்டு லட்சுமியில் ஒரு லட்சுமி வெற்றிக்குரிய லட்சுமி, விஜயம் நம்ம தமிழில் விசயம்னு சொல்லுவோம். விசயமங்கை நம்முடைய பாடல் பெற்ற திருத்தலத்தில் ஒரு தலம் விசயமங்கை அப்படின்னு பேர். ஆக விசயம் விஜயம் என்பார்கள் வடமொழியில். தமிழுக்கு வரும்போது ச என்பது ஜா என்பது சால வரும். அதனால் விசயமங்கை. அதனால் வெற்றி மங்கை வேடர் வில்லின் மீது மேவு, அவங்க கொண்டிருக்க வில்லு அம்பு போன்றவற்றின் மீது அது பொருந்திய வண்ணமாக சென்று நீளுமாறு போல்வ, அப்படியே நீண்டு கொண்டு இருப்பது போல சிவந்த நா, அதை செய்ய நா வாய வாய், அந்த வாயிலிருந்து நாக்கு வெளியே நீண்டு கொண்டிருக்க அதன் மீது அந்த வெற்றி திருமகள் பொருந்தி இருப்பது போடு அந்த காட்சி அமைந்து நிற்க. இந்த நாய்கள் எப்படி போகிறது? எல்லாம் ஒரே திசையில் போகலை, ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு பக்கம் இழுக்குது. ஒன்றோடு ஒன்று நேர்படாமல் ஓடு நாய்கள்.
நீங்கள் நாலு பிடிச்சிக்கொண்டோம், நாலு நாலு பக்கம் இழுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு நாயை பிடிச்சிருக்கிறாங்க. அந்த நாயின் கழுத்தில் தான் சங்கிலி இருக்கிறது. அந்த சங்கிலியை இவங்க கையில் கயிறு கொண்டு பிடித்திருக்கிறார்கள். எனவே கையில் அந்த நாய் பிடி, அது வேட்டை நாய். சும்மா பொதுவாக போகிற நாய்களே ரொம்ப வேகமாகவும் கோபமாகவும் நிற்கும். வேட்டை தொழிலுக்குரிய நாய்கள் அதுக்கு அதை நீங்கள் கட்டி இருக்கிற நாயை நீங்கள் கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகும்போது இப்படி க கூட கூட்டிகிட்டு போகலான்னீங்கன்னா அது ஓட்டத்துக்கு நாம் ஓடணும், அது நம்மளை அப்படி இழுத்துட்டு போகும். ஏன்னா அது நீண்ட நேரமாக கட்டி போட்டிருக்கிறோம், அதுக்கு ஒரு ஒரு சுதந்திரத்தை அது உணர்கிற பொழுது அங்கே அந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கம் பாயும். அது மாதிரி இந்த வேட்டை நாய்கள் எவ்வளோ நாட்களாக கட்டி போட்டு கிடந்தது, இன்றைக்கி தான் அதுக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு. அதனால் அது என்ன பண்ணுதுங்க, வேக வேகமாக ஓடுகிறதா. எனவே ஒன்றோடு ஒன்று நேர்படாமல். இப்போ நீங்கள் இதுவே இப்போ பசு கூட்டம் போகிறது, ஆட்டுக்கூட்டம் போகுதுன்னு வச்சுக்கலாம், ஒன்று போச்சுன்னா பின்னாடியே போகும். அது பாட்டுக்கு வெள்ளாட்டு கூட்டம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, முன்னே எது போகுதோ அது பின்னாடியே அது போகும். அது எங்கே திரும்புதோ அந்த பக்கம் இதுவும் திரும்பி நின்றுக்கும், அது நின்றுச்சுன்னா இது நின்றுக்கும், அப்படி போகுது. அது ஒரு வகையானது. ஆனால் இந்த நாய்கள் என்ன பண்ண, ஒன்றோடு ஒன்று ஒன்று ஒரே இலக்கில் போகலை, ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு பக்கம் இழுக்குதான். ஒன்றோடு ஒன்று நேர்படாமல் ஓடு நாய்கள் மாடெல்லாம் பக்கம் பக்கமாக ஒன்று ஒன்று ஒன்றும் அப்படி. அப்போ முதல்ல ஒரு கூட்டம் ஓடுது, அடுத்து ஒரு கூட்டம், இது ரெண்டாவது. நம்ம ஒரு படைப்பிரிவு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த அறுபத்தி எட்டாவது பாட்டு வில்லு அம்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் ஓடுது. அதுக்கு பின்னாடி வேட்டை நாய்களை பிடித்து கொண்டு ஒரு கூட்டம் ஓடுகிறது. அடுத்து மூணாவது பிரிவு.